Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்தி சரவணன் இன்ஸ்பெக்டர்கிட்ட நேரில் போயிட்டு, என் வீட்டில் இருக்கிறது தீபா கிடையாது, அது கீதா, அவங்க என் அம்மாவோட உயிரை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் கொஞ்ச நாளைக்கு நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, அந்த கீதா நல்லவங்களே கிடையாது, அவங்க ஒரு அக்யூஸ்டுன்றது உங்களுக்கு தெரியுமா கார்த்தி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும் சார், ஆனால் அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்க என் அம்மா உயிரை காப்பாற்றுறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க, அந்த ஒரு விஷயத்துலேயே அவங்க நல்லவங்களாக மாறிட்டாங்க. ஆனால் இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, என் ஒய்ஃப் தீபாவுக்கு என்ன தான் ஆச்சுன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க எங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எப்போ நான் அவங்கள கூப்பிட்ருக்கேன். ஸோ வாங்க நம்ம போயிட்டு அந்த மலையை சுற்றி இருக்க கிராமத்தில் அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல எல்லாம் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு தீபாவுடைய ஃபோட்டோவை காமிச்சு கேட்டால் எதனாச்சும் க்ளூ கிடைக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. கார்த்திக் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரவணனும் நீங்கள் சொல்கிறது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நம்ம எதுக்காக வெயிட் பண்ணணும், நம்ம இதை உடனே செய்யலான்னு சொல்லிட்டு உடனே அந்த கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவை காட்டுறாங்கங்க. ஸோ நம்ம உண்மையான தீபா வந்துட்டு நிறைய தலையில் கையிலலாம் முகத்துலலாம் பயங்கரமாக அடிபட்டு அவங்களுக்கு கட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தீபா மலையிலேருந்து விழுந்தவுடனே அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு பச்சளை மருந்தெல்லாம் கட்டி நாட்டு வைத்தியம் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இருந்தும் தீபாவுக்கு எந்த பலனுமே இல்லை. தீபா வந்து இது வரைக்கும் கண்ணே முழிக்கலையாம். ஸோ இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு ரொம்பவே பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்குது, நம்ம சிட்டிக்கு நகரத்துக்கு கொண்டு போய் இந்த பொண்ணுக்கு மருத்துவம் பார்க்கலாம், அவங்க ஆளுங்க கண்டிப்பாக வருவாங்க தேடி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிகிட்டு ஆட்டோவில் ஏற்றிட்டு நேராக சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே ஒரு சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே சிக்னலில் நம்ம கார்த்தியும் வராரு. ஸோ பக்கத்து பக்கத்தில் இருந்தும் கார்த்தியும் தீபாவும் மீட் பண்ணிக்க முடியலை. ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் தீபாவை கூட்டிகிட்டு அந்த சிட்டி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கார்த்திக் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தீபாவை அந்த கிராமத்து மக்கள்லாம் அட்மிட்டும் பண்ணுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அந்த கிராமத்தில் போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் தீபாவுடைய ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இங்கே இருக்கிற யாருக்குமே இவங்களை யாருன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ட் ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த ஒரு அம்மா மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணை நாங்கள் பார்த்தோம், இந்த பொண்ணோட உடம்பு ஃபுல்லாக பயங்கர ரத்தமாக, அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் ஒரு புதருக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த பொண்ணை வந்து நாங்கள் காப்பாற்றினோம், ஆனால் அந்த பொண்ணு இது வரைக்கும் கண்ணு முழிக்கலைன்னு சொல்லி வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருந்த ஒரு லேடி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கர ஷாக் ஆகுது. நிஜமாலுமா உண்மையாலுமேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், உண்மையாலுமே நாங்கள் வந்துட்டு இந்த பொண்ணை பார்த்தோம், இதை நாங்கள் பொய் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. உடனே இன்ஸ்பெக்டர் சரவணனுமே வந்துட்டு, சரி கார்த்தி, அப்போ நம்ம உடனே வந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், கண்டிப்பாக நம்ம சிட்டிக்குள்ளே இருக்க இங்கே பக்கத்துலேயே தான் எதனாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, நம்ம தீபாவை கண்டுபிடிச்சிடலாம், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம வைரல் ஆகிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends.